ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைங்க. பின்னு பஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு பஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் கிளியர் பண்ணி போட்டு சரியாகலைன்னா ஃபில்டர் மாற்றுனீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஆயில் லீக்கேஜ் கூட கிடையாதுங்க. முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துடுங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.